ஓபிஎஸ்க்கு ஆதரவாக பேச்சு, செல்லூர் ராஜூ திடீர் நீக்கம், எடப்பாடி கொடூர நடவடிக்கை, அதிர்ச்சியில் அதிமுகவினர். அதாவது முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் குறித்து யாரும் தரக்குறைவாக பேசக்கூடாது என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ ஆவேசமாக கூறியுள்ளார். அந்த வகையில் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோருக்கு நிகராக எடப்பாடி பழனிசாமிக்கு மக்கள் ஆதரவு இருப்பதாக கூறிய அவர், ஓபிஎஸ் போன்ற அரசியல் தலைவரை பார்த்து பாவம் என்றெல்லாம் சொல்லக்கூடாது என்றும் கூறியுள்ளார். மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் வெளியேறியிருக்கிறார். பாஜக கூட்டணியில் ஓபிஎஸ் தரப்புக்கு உரிய முக்கியத்துவம் அளிக்கப்படவில்லை. பிரதமர் மோடியும் மத்திய அமைச்சர் அமித்ஷாவும் தமிழகம் வந்த போதும் கூட ஓபிஎஸ் தரப்பை சந்திப்பதை தவிர்த்திருக்கின்றனர். அதேபோல் எடப்பாடி பழனிசாமியும் ஓபிஎஸ் தரப்பை அதிமுக சேர்க்க முடியாது என்று திட்டவட்டமாக கூறியுள்ளார். இதனால் அரசியலில் ஓபிஎஸ் தனித்து விடப்பட்டதாகவே பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் நேற்று திடீரென முதலமைச்சர் ஸ்டாலினை 2 முறை சந்தித்திருக்கிறார். இதனால் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக திமுக பக்கம் ஓபிஎஸ் சாய்வதாகவே பார்க்கப்படுகிறது. மேலும் ஓபிஎஸ் சேர்க்கப்படாதது தென் மாவட்டங்களில் அதிமுக பாஜக கூட்டணிக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. அதேபோல் ஓபிஎஸ் தனித்து விடப்பட்ட விவகாரம் தொடர்பாக அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜுவிடம் பேசும்போது edappati palanisami மக்களை சந்தித்து வருகிறார். அவர் செல்லும் இடங்களிலெல்லாம் மக்கள் மகிழ்ச்சியுடன் வரவேற்பு அளிக்கிறார்கள். அதிமுக ஆட்சிக்கு வந்த பின் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை மக்களை சொல்ல தொடங்கிவிட்டார்கள் என்று கூறினார் செல்லூர் ராஜூ. குறிப்பாக எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோருக்கு இணையாக எடப்பாடி பழனிசாமியின் சுற்றுப்பயணத்திலும் மக்கள் எழுச்சியை பார்க்க முடிகிறது. அதிமுகவை பொறுத்தவரை கூட்டணி முக்கியமல்ல, மக்கள்தான் எஜமானர்கள். அவர்களின் உணர்வுகளை வாக்குகளாக மாற்றுவதற்கு மிகச்சிறப்பான முறையில் பூத் கமிட்டி அமைக்கப்பட்டுள்ளது. அதிமுக போல வேறு எந்த கட்சியிலும் பூத் கமிட்டி கிடையாது. அதேபோல் கூட்டணி குறித்து எதுவும் சொல்ல முடியாது. ஏனென்றால் தொகுதி பங்கீட்டில் கூட சிக்கல் வரலாம். அதனால் தேர்தல் நேரத்தில் தொகுதி உடன்பாடு இல்லாமல் கூட கூட்டணி பிரியலாம் என்றும் கூறினார். தொடர்ந்து ஒரு காலத்தில் உங்களையெல்லாம் வழிநடத்திய ஓபிஎஸ் பாவமில்லையா என்று கேள்வி எழுப்பப்பட்ட செல்லூர் ராஜூ ஆவேசமடைந்தார். அதிலும் முக்கியமாக அரசியல் தலைவர்களை பார்த்து பாவம் என்று சொல்லக்கூடாது, யாரையும் தரக்குறைவாக பேசக்கூடாது என்று கோபமடைந்தார். அதன் பிறகு உடனடியாக அந்த இடத்திலிருந்து புறப்பட்டு சென்றார். மதுரையில் ஓபிஎஸ்க்கு ஆதரவாளர்கள் அதிகளவில் இருக்கும் நிலையில் அவரை அதிகமாக விமர்சிக்க கூடாது என்ற நிலைப்பாட்டில் செல்லூர் ராஜூ இருப்பதாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் ஒரு முறை இல்லை பல முறை ஓபிஎஸ்க்கு ஆதரவாகவே வெளிப்படையாகவே தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகிறார் செல்லூர் ராஜூ. இது குறித்து எடப்பாடியிடமே புகார்கள் சென்றுள்ளது. ஒருவேளை ஓபிஎஸ்க்கு மறைமுகமாக வேலை செய்கிறாரா செல்லூர் ராஜூ என்ற சந்தேகம் வருவதாக சொல்லப்படுகிறது. இதனால் செல்லூர் ராஜுவை அதிமுக கட்சியிலிருந்து நீக்கிவிடலாம் என்ற முடிவில் எடப்பாடி ஆலோசனை நடத்த உள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, செல்லூர் ராஜூ நீக்கம் பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.